ஏன்பா உங்களுக்கு இந்துக்களோட ஓட்டு மட்டும் வேணும், ஆனால் இந்துக்களோட அடையாளம் வேணாமா? இப்படி தாங்க எம்பி a raja அவர்களை பார்த்து பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு நீலகிரி மாவட்டத்தில் நடந்த திமுக ஆலோசனை கூட்டத்தில் a raja அவர்கள் வந்து சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த ஒரு நிகழ்ச்சியில் அவர் பேசின பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வந்து மாறி இருக்குங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியில் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தயவு செஞ்சு திமுகவில் உள்ளவங்க திமுக வேட்டியை கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பொட்டு வைக்காதீங்க, கயிறு கட்டாதீங்க. ஏன்னா நீங்கள் கயிறு கட்டி பொட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கும் சங்கிகளுக்கும் வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. இதுக்காண்டி நான் ஒன்றும் உங்களை சாமியாக கும்பிடக்கூடாதுலாம் வந்து சொல்லலை. நீங்கள் தாராளமாக சாமி கும்பிடுங்க, தாராளமாக கோயிலுக்கு போங்க. உங்களுக்கு உங்களோட பெற்றோர் வந்து விபூதி வச்சு விடுறாங்க அப்படின்னா அதை தாராளமாக வாங்கிக்கோங்க. ஆனால் நீங்கள் திமுக வேட்டியை கட்டும்போது அந்த விபூதியெல்லாம் அழிச்சிருங்க, கயிறெல்லாம் வந்து கட்டாதீங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்போ இதுக்கு தான் பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க இது என்னங்க நியாயம்? அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? பொட்டு வைக்கிறவங்க எல்லாத்தையுமே சங்கின்னு சொல்கிறீங்களா? கயிறு கட்டுறவங்க எல்லாத்தையுமே சங்கின்னு சொல்கிறீங்களா? திமுக கட்சியில் இருக்கிறோம் அப்படின்றதுக்காண்டி பொட்டு வச்சு கயிறு கட்டக்கூடாதா? இது என்னங்க நியாயம்? உங்களுக்கு இந்துக்களோட ஓட்டு வேணும், ஆனால் இந்துக்களோட அடையாளம் மட்டும் வேணாமா அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலேயே ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏங்க இந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி பேசுகிறீங்க? இப்போ இதே திமுக கட்சியில் மற்ற மதத்தை சேர்ந்தவங்களும் நிறைய பேர் வந்துருக்காங்க. அவங்க கிட்ட போய் எப்பா நீங்கள் திமுக வேட்டி கட்டும்போது உங்களோட மத அடையாளத்தை வந்து நீங்கள் வந்து போட்டுக்க கூடாது, உங்களோட மத அடையாளத்தை குறிக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து போடக்கூடாதுன்னு சொல்லி அப்போ போய் பிற மதத்தை சேர்ந்தவங்க கிட்ட பேசுவீங்களா? இந்து மதத்துக்கிட்ட மட்டும் இந்த மாதிரி பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதா? இந்துக்களை பார்த்து மட்டும் இப்படி தொடர்ந்து டார்கெட் பண்ணுறீங்களே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதா அப்படின்னு பல பேர் a raja அவர்களுக்கு எதிராக கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ a raja அவர்கள் இந்த மாதிரி சொன்னவொடனே பல பேர் என்ன கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, என்னப்பா திமுக எம்பி இந்த மாதிரி பேசியிருக்காரு, அப்போ இவரோட கருத்தை வந்து திமுகவில் உள்ளவங்க எல்லாருமே ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு இது மாதிரி பல பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை பற்றி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லைங்க இது அவரோட சொந்த கருத்து, இந்த கருத்துக்கும் தலைவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, தலைவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு ஒரு வழியாக விளக்கம் வந்து கொடுத்தாரு. இப்போ இந்த மாதிரி அவர் விளக்கம் கொடுத்தனால இந்த விஷயத்துல திமுக தப்பிச்சிட்டாங்க. ஒருவேளை வந்து இந்த விஷயத்துல சேகர் பாபு அவர்கள் மட்டும் விளக்கம் கொடுக்காம இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு விஷயமே திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆயிருக்கும். என்னப்பா திமுக எம்பி a raja அவர்கள் வந்து இப்படி பேசுறாரு, இதுக்கு வந்து திமுக எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்காங்களே அப்படின்னு பல பேர் இந்த ஒரு விஷயத்தை வச்சே திமுகவுக்கு எதிராக கிளம்ப ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனால் கரெக்டாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு விளக்கம் வந்து கொடுத்தாருங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு எம்பியாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசுறது ஒரு மிகப்பெரிய தவறுங்க. ஏன்னா கட்சிக்குள்ளே ஒருத்தவங்க இருக்கலாம், அவங்க வந்து எந்த மதத்தை சேர்ந்தவங்களா வேணா இருக்கலாம், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க மதம் மேலே ஒரு நம்பிக்கை வந்து இருக்கும். அந்த நம்பிக்கையை கெடுக்கிற மாதிரி நீங்கள் திமுக வேட்டி கட்டினீங்கன்னா இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுப்பா, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க எப்படி சொல்லலாம்? இதெல்லாம் பெரிய தவறு இல்லையா? அதனால் என்னதான் இருந்தாலும் ஆ.ராசா அவர்கள் பேசுனது பெரிய தவறு அப்படின்னு பல பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆ.ராசா அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ மட்டுமா அவர் இந்த மாதிரி பேசினாரு, இது மாதிரி பல விஷயங்களை வந்து பேசி சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. அதே மாதிரி தான் இப்போவும் பெரிய சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவரோட இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.